அதிகாரம் நம்மகிட்ட இல்லைன்னு, எந்த அதிகாரம் நமக்கு இல்லைன்னு சொன்னாங்களோ அந்த அதிகாரம் எங்களுடைய உரிமை என்று மீட்டெடுத்து வந்த உன்னத தலைவர். Tamil nadu எல்லாவற்றிற்கும் முன்மாதிரியான மாநிலம் என்று மீண்டும் ஒரு தீர்ப்பின் மூலம் நிரூபித்த தலைவர். இது இந்த தலைவருக்கான, இது இந்த தலைவரை கொண்டாடுகிற மாபெரும் பாடல் வரிகளுக்கு சொந்தமான பாடல். இருள் படிய வேண்டும் என்கிற எண்ணத்திலே வெளிச்சத்தை பாய்ச்சிய மாபெரும் முதல்வர் அவர்களுக்கு ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல். அவர் நமக்கு தந்த வெளிச்சத்திற்கு நாம் அவருக்கு நிச்சயம் வாழ்வில் உயர்வோம் என்கிற எண்ணத்தோடு வெளிச்சத்தை பதிலுக்கு பரிசாக தருகிற தருணம் இந்த தருணம். ரெடியா? எல்லாரும் ரெடியா? இந்த பக்கம் engineering student, arts and science, nursing, எல்லாரும் எல்லாரும் எல்லாரும். இது எல்லாருக்குமான உறவு, இது எல்லாருக்குமான தீர்ப்பு. எல்லாரும் கல்வி கற்க வேண்டும் என்பதற்கான Tamil nadu முதலமைச்சர் எடுத்திருக்கிற மாபெரும் தீர்ப்பினுடைய அடையாளம் இந்த அடையாளம். Cheer up students.
உடன் போறப்பா நினைச்சா வணக்கம் போட்டு சிரிப்பாரு எங்க தளபதி. உரிமைகளை பறிச்சா வழக்கு போட்டு ஜெயிப்பாரு சிங்க தளபதி. உடன் போறப்பா நினைச்சா வணக்கம் போட்டு சிரிப்பாரு எங்க தளபதி. உரிமைகளை பறிச்சா வழக்கு போட்டு ஜெயிப்பாரு சிங்க தளபதி.
மேகத்தில்.